எட்டு ஆட்கள் ஒரு வேலையை இருபது நாட்கள் செய்கின்றனர். ஐந்து நாட்கள் கழித்து நான்கு ஆட்கள் கூடுதலாக வேலை செய்கின்றனர் எனில் மீதமுள்ள வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் எனக்கு ஆகும்? ஓகே, ஃபர்ஸ்ட் மொத்த வேலை எவ்வளவு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மொத்த வேலை மொத்த வேலை எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஒண்ணுமே கிடையாது, ஆட்களின் நாட்கள் டேரக்டா பெருக்கிருங்க. ஓகேவா? அப்ப எட்டு இன்ட்டு இருபது பெருக்கினா எவ்வளவு வரும்? நூத்தி அறுபது. அப்ப மொத்த வேலை எனக்கு எவ்வளோ? நூத்தி அறுபது. அடுத்து என்ன பண்ண போறேன்? செய்த வேலையை கண்டுபிடிக்க போறேன். ஏன்னா செய்த வேலை தெரிஞ்சாதான் மீதி எவ்வளவு வேலை நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? இப்ப செய்த வேலை என்ன இருக்கு? ஐந்து நாள் கழிச்சுதான் நாலு பேர் சேர்க்கிறாங்க. அப்போ ஐந்து நாட்கள் வரைக்கும் அதே ஆட்கள் தான் இருந்திருப்பாங்க. ஓகேவா? அப்ப எட்டு இன்ட்டு ஐந்து. ஓகேவா? எட்டுங்கிறது ஆட்கள் அப்படியே தான் இருப்பாங்க. ஓகேவா? ஐந்து நாட்கள் வரையும் அந்த எட்டு ஆட்கள் தான் இருப்பாங்க. இப்ப பெருக்கு எவ்வளவு வரும்? நாற்பது. ஓகேவா? அப்ப என்ன பண்ணும்? இதை கழிச்சா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? மீதி வேலை கிடைக்கும். ஓகேவா? அப்ப மீதி வேலை எவ்வளவு வரும்? நூத்தி அறுபது நாற்பது போச்சுன்னா நூத்தி இருபது. அப்ப இந்த நூத்தி இருபது மீதி வேலை இப்ப யார் பார்க்க போறாங்க? ஆல்ரெடி எட்டு பேர் இருக்காங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க? ஒரு நாலு பேர் கூட போறாங்க, சேர்க்க போறாங்க. அப்ப எட்டையும் ஒரு நாலு கூட்டினா ஒரு பன்னெண்டு பேர். அப்ப இந்த நூத்தி இருபது பேர் என்ன பண்ண போறாங்க? பன்னெண்டு பேர் செய்ய போறாங்க. ஓகேவா? அப்ப நூத்தி இருபது பை பன்னெண்டு இப்ப அடிங்க. ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, பத்து பன்னெண்டா நூத்தி இருபது. அப்ப மீதம் உள்ள வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? பத்து நாட்கள் எனக்கு ஆகும். Answer option C. ஓகேங்களா? எனக்கு மீதம் உள்ள வேலையும் கேட்டாலும் தான் பத்து நாள். மொத்த வேலை அப்படின்னு கேட்டா எவ்வளவு வரும்? பதினைந்து நாள் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டினும் கரெக்டாக புரிஞ்சு ஆன்சர் பண்ணுங்க.